விக்கிரவாண்டியில் நடந்த கொடூரம். எக்ஸாம் லீவ் முடிஞ்சிட்டு திரும்ப ஸ்கூலுக்கு போன குழந்தை வரல. திரும்ப வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகும்பொழுது அந்த டீச்சர் பண்ண நாடகம் ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்கூல்லே வந்து ஒரு நாடக கம்பெனியாக மாறி அத்தனை பேரும் நடிச்சிருக்காங்க இந்த விக்கிரவாண்டி குழந்தையோட விவகாரத்தில். இப்போ அந்த குழந்தையோட விவகாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்றது சிசிடிவி ஆதாரத்தோட காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. என்ன நடந்தது அந்த குழந்தைக்கு உண்மையாலும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஹாஃப் இயர்லி லீவ் முடிஞ்சு எல்லாம் ஸ்கூலுக்கு போனாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க. மூணாம் தேதி எப்பவும் போல் அந்த மூன்றரை வயசு குழந்தை எல்கேஜி, மூன்றரை வயசு குழந்தை எல்கேஜியில் கொண்டு போய் விடுறாங்க. லியோ லட்சுமி அப்படின்ற குழந்தை விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலு, செயின்ட் மேரிஸே ஏதோ ஒரு சம்திங் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் எல்கேஜி படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மூன்றரை வயசு குழந்தை. அந்த குழந்தைய அவங்க பெரியம்மா வழக்கம் போல் அவங்க குழந்தையும் இந்த குழந்தையும் லட்சுமியும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வராங்க. அப்படி விட்டுட்டு வரும்பொழுது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்று ரெண்டு இந்த டைமில் அந்த ஃபுட்டேஜில் பார்க்கும்போது இந்த டைம் தான் அந்த கேமராவில் தெரியுது. ஒரு மூணு மணி சுமாருக்கு வந்து அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு மெசேஜ் போகுது. என்ன அப்படின்னா, இது மாதிரி வந்து உங்கள் குழந்தை குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் சடனாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜாக பாஸ் பண்ணுறாங்க. ஏன் கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாருக்குமே வந்து எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல பள்ளி நிர்வாகம் சார்பாக. ஸோ அதன் பிறகு இந்த குழந்தையோட மூன்று வயசு குழந்தை லட்சுமி, அந்த குழந்தைய அவங்க பெரியம்மா தான் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த கிளாஸ் டீச்சர்கிட்ட அந்த குழந்தைங்கன்னு கேட்குறாங்க. அந்த குழந்தைங்க குழந்தைங்க எங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட பேரை சொல்லி லட்சுமி லட்சுமின்னு சொல்லி அந்த டீச்சர் முதற்கொண்டு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் குழந்தை வரல. ஸோ அதன் பிறகு வந்து நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தேடுறது இங்கே தேடுறது அப்படி இப்படின்னு தேடி கடைசியாக வந்து இது மாதிரி உங்கள் குழந்தை செப்டிக் டேங்கில் விழுந்துருச்சு, சாரி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்கூல் பக்கம் இருந்து ஒரு சிடி சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வெளியிடுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு காரில் போகிற மாதிரி. ஸோ குழந்தை வந்து சிசிடிவி இதில் தான் அந்த இந்த செப்டிக் டேங்கில் தான் விழுந்துட்டா, இங்கே தான் விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக வந்து ஏ அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படின்றது தெரில. ஸோ அது யார் மூலியமாக நடந்தது, அதற்கு யார் காரணம் அப்படின்றது இப்போ வரையிலும் தெரில. ஆனால் அந்த குழந்தைக்கு நடந்ததை ஒட்டுமொத்த பள்ளி நிர்வாகமே, இது மேனேஜ்மெண்ட் மறைக்குது அப்படின்னா கூட சரி ரைட்டு, கார்பரேட்னா அப்படி தான் பண்ணி தொலைவானுங்கன்னு ஏற்றுக்கலாம். ஆனால் அங்கே வேலை செய்கிற டிரைவர்லேருந்து இந்த குப்பை ஸ்கூலில் கூட்டுறவங்க முதற்கொண்டு எல்லாரும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இந்த வழக்கில் இருக்குது. இப்போது இன்னைக்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜில் பார்க்கும்போது அந்த குழந்தை அந்த செப்டிக் டேங்கில் போயிட்டு தானாக விழலை, அந்த குழந்தைய ஒரு டீச்சர் அம்மா தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்துட்டு அந்த செப்டிக் டேங்க் இருக்கிற பக்கமாக வந்து நின்றுட்டு உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வராங்க, மூக்கை பொத்துறாங்க, எட்டி பார்க்குறாங்க. இந்த குழந்தைய வந்து எப்படி எடுத்தாங்க அப்படின்னா குச்சை விட்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குழந்தை எப்படி அதுக்குள்ளே விழுந்தது, அந்த குழந்தை யார் எடுத்தாங்க, எப்படி வந்து போலீஸ்க்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் இவங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க ஏராளமான சந்தேகங்கள் அந்த குழந்தையோடைய மரணத்தில் இருந்தது. அதற்காக வழக்கு பதிவு பண்ணி அந்த வழக்கை வந்து போலீஸார் விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக பெற்றோர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணவும் பண்ண செஞ்சாங்க. கோர்ட் நேற்று வந்து ஒரு ஒரு தீர்ப்பும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த குழந்தையோட பெற்றோருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னும். இந்த வழக்கில் வந்து மூணு பேரை கைது பண்ணாங்க. பிரின்சிபலு, அப்புறம் வந்து அவங்க டீனு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்த்த கைது பண்ணாங்க. கைது பண்ணவங்களுக்கு நேற்று ஜாமீனும் கிடைச்சிருக்கு. ஜாமீனில் கோர்ட் வெளியவும் விட்டுட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ண ட்ராமா இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த குழந்தைக்கு உண்மையாலும் என்ன நடந்தது, எப்படி அந்த குழந்தையினுடைய உயிர் போனது அப்படின்றது மர்மமாகவே இருக்கு. பள்ளிக்கூடங்கள்ல இது மாதிரி பெண் குழந்தைகளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பெற்றோர்கள் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு மூன்றரை வயசு குழந்தை, அந்த குழந்தை வந்து செப்டிக் டேங்க்ல விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க, தூக்கிட்டு போறாங்க. உண்மையாலும் அந்த குழந்தைக்கு நடந்தது என்ன? அந்த குழந்தைய வந்து தாக்கிட்டாங்களா, அடிச்சிட்டாங்களா, அடிக்கும் போது அந்த குழந்தை வந்து இறந்துட்டாங்களா? ஸோ அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பள்ளி நிர்வாகம் மூடி மறைக்கி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. இதற்காக அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த அத்தனை பேரும் உடந்தையாக இருந்திருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்ன நடந்திருந்தாலும் அதை வெளியே சொல்லியிருந்தா அதில் ஈடுபட்டவங்க, அதை பண்ணவங்க மட்டும்தான் சிக்கியிருப்பாங்க. ஆனால் இப்போ ஒட்டுமொத்த பள்ளிக்கூடமே வந்து சிக்கியிருக்கு அப்படின்றது தான் இந்த ஒரு வழக்கில் இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாகவும் இருக்கு. ஒரு மூணு வயசு குழந்தை, அமைச்சர் போய் பார்க்குறாரு, செக்கை கொடுக்குறாங்க, அந்த செக்கை தூக்கி போடுறாங்க. அந்த அம்மா குழந்தையே போயிடுச்சு அப்படின்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா வந்து கோர்ட் வந்து நிவாரணமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த பணம் வந்து என்ன செய்யும்? அந்த அம்மா கேட்கறது எனக்கு நியதி தான் வேணும், அந்த பொண்ணு எப்படி இறந்தா அப்படின்றத கண்டுபிடிங்க, யார் குற்றவாளின்றதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு பள்ளி நிர்வாகம் அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் மூடி மறைக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்கன்னு பாருங்க. ஒரு குழந்தையினுடைய உயிர் அப்படின்றது அவ்வளோ சாதாரணமா? ஒரு காவல்துறை இதை கண்டுபிடிக்கவே முடியாதா? எதன் எதன் அடிப்படையில் ஒரு கல்வியை கற்கக்கூடிய ஒரு கல்வி நிலையங்களில் இது மாதிரி செயல்படுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த ஒரு வழக்கில் பொறுத்தவரையிலும், இந்த கேஸில் பொறுத்தவரையிலும் ஒட்டுமொத்த பள்ளிக்கூடத்தில் இருக்க அத்தனை பேருமே சிக்கியிருக்காங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு ஆறுதலான ஒரு செய்தியாகவும் இருக்குது. மிக விரைவில் விசாரணையில் என்ன அந்த குழந்தைக்கு நடந்தது அப்படின்றதும் வெளியே வரும். அப்பொழுது அந்த குற்றவாளி யார் அப்படின்றதோ கண்டிப்பாக தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சுரேஷ். பாய்.